100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ராஜா ஒரு நாட்டை ஆண்டுட்டு வந்தார். அவரோட மந்திரி ரொம்ப புத்திசாலி. அங்கே இருக்க எல்லாரை விடவும் சில நேரங்களில் ராஜாக்கே அறிவுரை சொல்லுவார். ராஜாக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. எது ரொம்ப வலிமை கொடுக்கும் அப்படின்னு ராஜா அரசவையில் இருக்க எல்லார்ட்டையும் கேள்வி கேட்குறாரு. ஆனால் யாருமே ஒழுங்காக பதில் சொல்லலை. கடைசியாக இந்த கேள்வியை மந்திரிட்டையும் கேட்குறாரு. அதுக்கு மந்திரி, அரசே, எப்பவுமே ஒற்றுமை தான் நமக்கு வலிமையே. இதுக்கு ஒரு உதாரணமும் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு கருநாகம் ஒரு மரத்துக்கு கீழிருந்த பொந்தில் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அது ரொம்ப ஆபத்தானதும் எல்லாரையும் கடிக்கவே தான் பார்க்கும். அதோட பொந்துக்கு பக்கத்தில் எறும்புகளோட புத்தும் இருந்துச்சு. டெய்லியும் அந்த எறும்புகளை தொந்தரவு பண்ணுறதே அதோட வேலையாக வச்சுருந்துச்சு. அதனால அந்த எறும்புகள்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டுச்சு. அந்த பாம்பு நம்மளை தாக்க வரப்போ நம்மளாம் ஒன்று சேர்ந்து அதை கடிக்கணும்னு. இவங்க பிளான் பண்ண மாதிரியே அந்த பாம்பும் எறும்புகள் புத்துக்கிட்ட வந்துச்சு. எல்லா எறும்பும் ஒன்றா சேர்ந்து அந்த பாம்பை கடிச்சு சாகடிச்சிருச்சு. அந்த எறும்புகள் சின்னதாகவே இருந்தாலும் அந்த விஷமுள்ள பாம்பை அது அவங்களோட ஒற்றுமைனால ஒழிச்சிட்டாங்க. அதனால ஒற்றுமை தான் வலிமைன்னு மந்திரி ராஜா கிட்ட சொன்னார். அதுக்கு ராஜா, அப்போ நம்ம நாட்டு எதிரிங்க கிட்ட இருந்து காப்பாற்றணும்னா நம்மளும் நம்ம மக்களும் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் முடியும்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த கதையோட நீதி ஒற்றுமை தான் வலிமை. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி moral stories பார்க்க லிட்டில் கேலக்ஸி டேல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.